டேய், முந்தா நேற்று மழை பெஞ்சதுக்கு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தியா ஈரமெல்லாம்?
எப்படியும் நான் உங்ககிட்ட வீடியோல எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லி சொல்லியே எல்லாரும் கொஞ்சம் வேண்டிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். சீரியஸாகவே எங்கள் ஊரில் ரெண்டு அளவு மழை இருக்கும். நல்லா ஒரு பரவாயில்ல, ஓரளவுக்கு கொஞ்சம் ஜில்னஸ் ஆகிற அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. நல்லா பாருங்க, ஈரம் நல்லா இன்னும் இருக்கு. அப்படியே கோழிங்களுக்குலாம் ஒரே ஜாலி, ஜிலு ஜிலுன்னு அப்படியே அங்கே வருங்க.
ஆமாம்,
ஆக்சுவலி எங்கள் தோட்டத்தில் வந்து கோழிங்களுக்கு ரொம்ப வசதிங்க. ஏன்னா நல்லா இங்கே பாருங்க, ஃபுல்லாக இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக மரம் நல்லா வந்து கவர் பண்ணிடுச்சு. அதுவும் மதிய டைம்லலாம் பார்த்தா அப்படியே நல்லா ஜில்லுன்னு சூப்பராக இருக்கும். அங்கே அப்படியே பாருங்க, எல்லாம் செட்டு சேர்ந்துக்கிறது. இந்த 5 ஒரு செட்டு, அந்த 2 ஒரு செட்டு, அப்படி செட்டு செட்டாக பிரிஞ்சு நிற்கிறது. பூவரசங்காய் மரத்தில் அங்கே பாருங்க நிறைய பூ இருக்கு பாருங்க.
பூவரச மரம். இப்போ தான் தென்னை மரத்துக்கு தென்னை மரம் வச்சு 10, 12, 14, 15 வருஷமாச்சு. ஆனால் பூவரச மரம் வச்சு 2 வருஷம் தான் ஆகுது, தென்னை மரம் ஹைட்டுக்கு போயிடுச்சு. ம்.
அங்கே போயிடுச்சு ஹைட்டு. நம்ம கீழே வெட்டி விட்டுட்டே இருந்தோம்ல, அதனால அப்படியே மேலே இதாயிடுச்சு போல. ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து சம்மர் டிப்ஸ் கேட்டுட்டே இருந்தீங்க. குழந்தைங்களுக்குன்னு கிடையாது, பொதுவாகவே வந்து நமக்காக இருந்தாலும் சரி ரொம்ப பாதிக்கப்படுறது வந்து மோஸ்ட்லி வந்து குழந்தைங்க, அப்புறம் பெரியவங்க, அப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க தான் வந்து கொஞ்சம் வெயில் ரொம்ப தாங்க முடியாது. ரொம்ப பெஸ்ட்டு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி குடிச்சிருங்க. குடிக்கலனாலும் வேற வழி இல்லை. எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பயங்கர உப்பு, குடிக்கவே முடியாது. குடிச்சாலும் தாகமும் அடங்காது. எல்லாருமே ஃபில்டர் வாட்டர் வந்து இந்த இதில் கொண்டு வருவாங்க, டாடா ஏசி மாதிரி இதில் வந்து தண்ணி கொண்டு வருவாங்க. அந்த தண்ணி தான் வாங்கி எல்லாரும் குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வேற வழி இல்லை நமக்கு, எப்படியோ தண்ணி நிறையா குடிச்சிருங்க. அதுதான் ஒரு பெஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிப்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்தாலே போதும். நம்ம எக்ஸ்ட்ரா ஃப்ரூட்ஸ் மட்டும்தான், டாக்டர்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சாப்பிடணும், அதுதான் இதான் அப்படிலாம் ரொம்ப போட்டு இது பண்ண தேவையில்லை. தேவையில்லாம நமக்கு வந்து நமக்கு செரிக்காத சாப்பாடெல்லாம் இருக்கும் இல்லையா, எப்படி சொல்றது, சிக்கன்லாம் வந்து நமக்கு வெயிலுக்கு ஆல்ரெடி ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டாலே போதும், உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது. முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிடுங்க. ஸோ ரெண்டுமே ஒன்று தான். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ என் பையனுக்குலாம் லீவ் விட்டுட்டாங்க, 2 நாளாக லீவு, ஃப்ரைடேலேருந்து லீவ் விட்டாங்க. இப்போ எப்படின்னா ஈவினிங்கும் குளிக்க வைக்கணும், மார்னிங்கும் குளிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த குளிக்க வைக்கிறது மட்டும் கிடையாது, குளிக்க வைக்கிறதும் இல்லாமல் அவங்களுக்கு ஃபுட்டு எல்லாமே அந்த ஸ்கூல் டைம்ல நம்ம எப்படி பண்ணோமோ அதை அப்படியே முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஸோ அதுவும் ஒரு பெஸ்ட்டு தான். ஏன்னா நம்ம அந்த அந்த ஷெட்யூலை மாற்றி விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா எப்படி சொல்றது, ஸ்கூல் மறுபடியும் போறப்ப எல்லாமே கொலாப்ஸ் ஆயிர மாதிரி இருக்கும். உடம்பு அவங்க இளைப்பாங்க. என் பையன்லாம் ஆல்ரெடி இழைச்சி தான் கிடக்குறான். அதனால வந்து நான் அப்படியே அந்த டைமிங்கை வந்து ஃபாலோ பண்ணணும். தூங்குறதாகட்டும், நேரமே எழுப்பி விடுங்க, நேரமே தூங்க வைங்க. ஒரு 6-7 மணிக்குள்ள எழுப்பி விட்டுருங்க. நைட் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு 8 மணிக்கெல்லாம் தாராளமாக தூங்க வச்சிருங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது சம்மர் டிப்ஸ் வந்து இது ஹெல்த் டிப்ஸான்னு எனக்கு தெரியல, பட்டு எல்லாத்துக்குமே இது வந்து நல்லது. குழந்தைங்களை வந்து முடிஞ்ச வரைக்கும் பேரண்ட்ஸ், அம்மா அப்பா 2 பேருமே அவங்க கூட கொஞ்சம் குவாலிட்டியான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஃபோன் இல்லாமல், டிவி இல்லாமல், நம்ம எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லையுமே நம்ம ஃபோன், டிவி, மற்றவங்கள பற்றி பேசாமல் அந்த மாதிரி நம்ம எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அதுதான் உண்மையாகவே அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அந்த குவாலிட்டியான டைமு. ஸோ அதை வந்து பேரண்ட்ஸ், அம்மா அப்பா 2 பேருமே கொடுக்கணும். இப்போது எங்களை மாதிரி இப்போ தோட்டத்தில் இருக்கவங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இப்போ ஏதாவது ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அதில் வந்து அவங்களும் இன்வால்வ் பண்ணி விட்டுறது, அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இல்லை அவங்க கூட சேர்ந்து ஏதாவது விளையாடுறது, அந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து அந்த லீவ் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன சின்ன இடங்களுக்கு, அதாவது பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன இடங்களுக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க. ரொம்ப செலவு பண்ணிலாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. பக்கத்தில் ரொம்ப பார்க்காம ஒரு சில இடங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ எங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, நாங்கள் வந்து இப்போ பக்கத்தில் பார்க் இருக்குது அப்படின்னா பார்க் ரொம்ப அது வந்து கம்மியான செலவு தான். ஸோ 10 ரூபா கொடுத்தா போதும், 3 மணி நேரம் தாராளமாக இருக்கலாம். அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. ஸோ இதெல்லாமே வந்து தாராளமாக பண்ணுங்க. இது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப அவங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ண வைக்கும். லீவ் அப்படின்ற அந்த ஒரு இது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக போகணும். அதே மாதிரி அந்த ஹோம்ஒர்க் விஷயம், இப்போ என் பையன் எல்கேஜி படிக்கிறான்னா அவனுக்கு வந்து அந்த ஹோம்ஒர்க்கு டெய்லியும் வந்து அந்த 1 2 3, அப்புறம் நம்ம உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், இது எல்லாமே டெய்லி ப்ராக்டிஸாக வந்து கொடுத்துட்டே இருக்கணும். எழுத சொல்கிறது எல்லாமே வந்து கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ இதை கண்டிப்பாக பண்ணுங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட்டு, அதாவது எப்படி சொல்கிறது, இப்போ வந்து நம்ம இப்போ கோதுமை மாவில் வந்து இப்போ நூடுல்ஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. நூடுல்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா, ஆக்சுவலி எனக்கெல்லாம் வந்து இன்னும் நான் நூடுல்ஸ்லாம் வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணவே இல்லை. இப்போ நூடுல்ஸ் வந்து நம்ம கோதுமை மாவில் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கோதுமை மாவு நூடுல்ஸை வந்து அவங்கள வந்து அந்த ஒர்க்கில் வந்து இன்வால்வ் பண்ண வைங்க. அது வந்து ஜாலியாக பண்ணுற மாதிரி இருக்கணும், ஒரு ஃபன்னாக பேசிட்டு சிரிச்சுட்டு ஃபேமிலியோட வந்து சமைக்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி டைம்லாம் வந்து கொஞ்சம் அவங்க கூட அந்த சமைக்கிற இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணால் அம்மா பையன் பொண்ணாகட்டும், பையனாகட்டும் பொண்ணாகட்டும், அம்மா பையன் பொண்ணுக்கும் அந்த பாண்டிங் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் அப்பாக்கள் எல்லாருமே வெளியில் ஒரு சில வேலைகள் செய்கிறப்ப ஒரு சில விஷயங்கள் சொல்லி கொடுக்கறதாகட்டும் எல்லாமே வந்து கொஞ்சம் இன்வால்வ் பண்ணி பண்ணுங்க. சாப்பாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோர் வந்து கண்டிப்பாக பெஸ்ட்டு. மோர், இளநீ, அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் ஸ்நாக்ஸுக்கு பொதுவாக ஸோ அதாவது ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்க சொன்னேன் இல்லையா? ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து நிறையா கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சைடு கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் கொடுங்க. ரொம்ப வந்து காஸ்ட்லியாக பார்த்து பார்த்து ஒரு ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி தர தேவையில்லை. நம்ம சைடு கிடைக்கிற கொய்யாப்பழமாகட்டும், வாழைப்பழமாகட்டும். அதுக்கப்புறம் இந்த சம்மர் சீசனில் வந்து என்ன வந்து இது இப்போ வந்து பப்பாளி வந்து சீசன். பட் பப்பாளி வெயிலுக்கு ஹீட்டான்னு கேட்டால், பட் சாப்பிட்றதுனால எந்த இது ஒரு இதுவும் இல்லை. ஒரு 2 பீஸ் சாப்பிட்டாலே எதுவும் ஆக போகிறதில்ல. ஸோ இந்த டைம்க்கு இந்த சீசனுக்கு உங்களுக்கு வந்து என்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ அது தாராளமாக வாங்கி கொடுங்க. தேவையில்லாத காஸ்ட்லி ஃப்ரூட்ஸ் எல்லாம் நமக்கு தேவையே இல்லை. அதுக்கப்புறம் குழந்தைங்களை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. தனியாக எங்கேயும் விடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹீட்டுனால பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க முடியாமல் இப்போ பாம்பாகட்டும், தேள், பூரா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே வந்து எல்லா உயிரினங்களும் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால ரொம்ப சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் தனியாக குழந்தைங்களை எங்கேயும் அனுப்பாதீங்க. லீவ் டைமு புதுசாக இருக்க ஆட்கள் கூட டக்குன்னு வந்து இன்வால்வ் ஆகிறதுக்கு அது ஒரு நல்ல பழக்கமாக இருந்தாலும் யாருன்னே தெரியாதவங்க கூட டக்குன்னு வந்து நம்ம இல்லாத டைமில் விட்டுட்டு போகிறது அந்த மாதிரி தப்பெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நிறைய வந்து க்ரைம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களை வந்து தைரியமாக சொல்லிக் கொடுங்க. பட் இருந்தாலும் அவங்க சேஃப்டியாக ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் நாம தான் பார்த்துக்கணும். ஸோ அது இம்பார்ட்டன்ட். அவ்வளோதான். ஸோ இது எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்தங்களி மிக்ஸு வேணுன்றவங்க ஆல்ரெடி நான் நம்பர் வந்து நான் கொடுத்துட்றேன். ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. இப்போ வந்து 1 கிலோவுக்கு 1/4 கிலோ ஆஃபர் வந்து போட்டிருக்கோம். ஸோ 1 கிலோ வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ப்ளஸ் 1/4 கேஜி வந்து எக்ஸ்ட்ராவும் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் கேட்ட இந்த வெயிட் லாஸ் பவுடர் ரெடி ஆகிட்டே இருக்குது, ப்ராசஸிங் போயிட்டு தான் இருக்குது. சீக்கிரமாக அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறோம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். ரொம்ப போர் அடிக்க விரும்பலை. லீவை வந்து ரொம்ப ஜாலியாக வந்து குழந்தைங்களை என்ஜாய் பண்ண விடுங்க. ரொம்ப போட்டு ஸ்ட்ரிக்ட் பண்ண வேணாம். மொபைல் டிவி வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிவிட்டு வெளியில் விளையாட விடுங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு விளாக்ல பார்க்கலாம்.